Welcome to Sj vershini. நான் வந்து free plants சொல்லியிருந்தேன் இல்லையா பொங்கல் ஆஃபருக்காக. இப்போ வந்து கொரியர் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது போல் தாங்க இப்போ உங்களுக்கு நான் கொடுத்து அனுப்புறது. இது போல் தான் ஒவ்வொருத்தருக்கும் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இதை வந்து திரும்ப இப்போ உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறேன்றது தெரியாது இல்லையா, வெறுமனே சொல்லி தானே விட்டுருக்கேன். ஸோ இப்போது உங்களுக்கு பாருங்கள், இந்த ஒரு பிளான்ட்டுங்க. இது பாருங்கள், இது போல் தான் நான் கொடுக்குறேன். ரெண்டு கலர் சேஞ்ச் ஆனதுலேயுமே நான் சேர்த்து வச்சு கொடுத்துருக்குறேன். இது அப்புறம் இது நல்லா பாருங்கள், இதுவே வெயிட் உங்களுக்கு. இது ஒன்று, ரெண்டுங்களாச்சா. இது பாருங்கள், இது 3. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்டு எத்தனை சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எத்தனை வச்சு கொடுத்துக்குறேன் பாருங்க. நல்ல பெரிய பிளான்ட்டு. இது ஒன்று, 4 மணி பிளான்ட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரூட்டோட இருக்குது. இதுவும் பாருங்கள், நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ப்ரொபகேஷன் வச்சுக்கலாம். 5. அப்புறம் இது வந்து டோட்டல் ஒயின், இது கலிசா ரிப்பன். 6, 7 ஆச்சுங்களா. அடுத்தது இது வந்து வேரோடவே இருக்கிறது கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் இந்த மாதிரி லீஃபாகவும் கொடுத்துருக்கேன். இதில் நிறைய ப்ரொபகேஷன் ஆகுங்க. அதுக்கு அடுத்தது இந்த சீடு, இதை அப்படியே வச்சு கொடுத்துருக்குறேன். இதே போல் தான் இன்னொரு கஸ்டமருக்கும் நான் அதை வச்சு கொடுத்துருக்குறேன். அவங்க வந்து இன்னொரு பிளான்ட் கேட்டிருந்தாங்க, கோலியஸ் கேட்டிருந்தாங்க, இந்த பிளான்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்க்ளூடிங் இதுலேயே நான் ஷிப் பேக் அவங்களுக்கு இதாகிடுது, இதிலே கொடுக்குறேன். இது பாருங்கள், இது ரூட்டட் தாங்க. இது பாருங்கள், ரூட்டட் தான். நல்லா எவ்வளோ மெச்சூர்டாக வச்சு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ சேம் அது காமிச்சா அதே தாங்க. வாங்க அவங்களுக்கு பேக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் இது போல் தான் பேப்பர் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் கொக்கோ பீட் வச்சுருவேங்க. ஏன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக போகணுன்றதுனால. இப்போ இந்த பார்சலில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை எப்படி மடக்கி வச்சுருக்கிறேன். இங்கே வேர் இருக்கிற மாதிரி மேலேயும் நான் கொஞ்சம் வைப்பேனுங்க. இப்போ இந்த ஒரு பிளான்ட் வச்சுட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த பிளான்ட்டுங்க, இதுவும் வச்சுட்டோம். அப்புறம் இந்த பிளான்ட்டு 3, இது ரியோனோ 4. அப்புறம் வந்து கொஞ்சம் மேலே வந்து இது கொக்கோ பீட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுங்க 5. இது வந்து கட்டிங்ஸ் வச்சாவே அப்படியே வந்துரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் வேர் இருக்குதுங்க, ரூட்டட் இருக்குது. இங்கே பாருங்கள், இருக்கு பாருங்கள் ரூட்டு. அதுக்கு அடுத்தது இது.
இப்போ இது வந்து ஒன்றும் இல்லைங்க, அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மேலெல்லாம் வைக்கலாம். இது ஒன்றும் இல்லைங்க, இதே போல் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலால் லேசாக மண் போட்டு இதே போல் பாட்டில் விரித்து வச்சு போட்டுட்டுங்க. மேலே வந்து மண்ணை வந்து பாட்டில் அப்படியே மேலெல்லாம் போட்டு விட்ருங்க. இது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் உள்ளேருந்து அப்படியே நிறைய புஷ்ஷி அப்படியே ஹேங்கிங்காக தொங்கி உங்களுக்கு வந்துடுங்க. கீழே வச்சாலும் அதே மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. அதே போல் இதுவும் அதே போல் தாங்க, அதே ப்ராசஸ் தான் இது. இது போல் சின்ன சின்னது எது வந்தாலும் வேஸ்ட் பண்ணாதுங்க. இது போல் எது இருந்தாலும் அப்படியே இருக்க ஃபுல்லாக மொத்தமாக அப்படியே பாட்டில் போட்டுருங்க. அப்படியே பாட்டில் போட்டு மேலால் மண் போட்டு தூவி விட்டுருங்க. அப்புறம் இதையும் லீஃபும் வைக்கிறேங்க. அதுக்கு அடுத்தது இந்த சீட் இருக்குது இல்லையா, இந்த சீட் வந்து இது போல் ஒரு குட்டி பேப்பரில் நான் வச்சு இது போல் இதை மடித்து இந்த இலைக்குள்ளார வைக்கிறேங்க. ஏன்னா இதில் வந்து கொக்கோபீட் வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் போயிடுச்சுன்னா வந்து ஈரமாக இருக்கும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சுக்கலாம். இருந்தாலும் அது எங்கேன்னு தேட வேண்டியதாக போயிடும். அதனால் இலை இருக்கிற பக்கமாக அந்த மேல் சைடில் நான் இதை போட்டு வைப்பேன். இல்லை பேக்கிங் பண்ணும்போது கூட லாஸ்ட்டில் கூட மேலால் போட்டு விட்டுட்டு உங்களுக்கு போட்டு விடுவேன். கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அவங்களுக்கு கொடுத்து பண்ண மாதிரியே இப்போ பாருங்கள், அவங்களுக்கு நீட்டாக பேக் பண்ணிட்டேன். இது வந்து இப்போ மடித்து வச்சுருக்குறேங்க. இந்த இதில் வந்து உள்ளே அட்டை பாக்ஸில் நான் பேக் பண்ணும்போது மேலால் எடுத்து வச்சுருவேங்க. இப்போ இவங்களுக்கும் இந்த பிளான்ட்டு கேட்டவங்களுக்கு இவங்க சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக நம்ம பேக் பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு பேக்கிங் வந்து காஞ்சிபுரம், ஒரு பேக்கிங் வந்து சேலம்ங்க. இந்த கஸ்டமருக்கு தான் இப்போ கொரியர் அனுப்புகிறோம் நாம். இப்போ நான் free plants சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ அதுதாங்க இந்த பேக்கிங் அனுப்பிச்சிருக்கிறது. Okay, thank you friends.